காலப்பள்ளத்தில் மூடக்குழியில் புராண புழுதி மூடி கிடந்தான் முருகன். தோண்டித் துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன். ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றிச் சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கு அதிபதி உயிர் கொண்டான். கடவுளா நீ என்றேன். மூத்த குடிகாத்த மூதாதை என்றான். குன்றில் ஏன் முருகா குடில் என்றேன். ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றான். குளிர்மலையில் ஏன் குறை உடை கொண்டாய் என்றேன். இரையாகும் விலங்கை துரத்திக் கொண்டே இரை தேடும் விலங்கு விட்டு உயிர் தப்பி ஓட, ஆறுகள் சுனைகள் நீந்திக் கடக்க, தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க, தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா? இன்னொன்றும் சொல்வேன் அதை நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியல் அல்ல அது மருதம் என்றான். படையலுக்கு ஏன் தேனும் தினைமாவும் முருகா என்றேன். சுடுதல் சமைத்தல் அவித்தல் என்னும் அநாகரிகங்கள் தொடங்கும் முன்னே காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானியமணியும் தேனாய் வழிந்த திரவியப் பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே என்றான். கொடியில் சேவல் பறக்கும் செய்தி என்னவோ என்றேன். வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் எழுப்பும் முதல் பறவை அதுதானே என்றான். போகட்டும், வேலோடு நீ இழையும் வினோதம் என்றேன். கல்லாயுதம் தோற்ற இடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதன் நான்தான். வேலின் தொழில்கள் விளம்பக் கேள். வேட்டைக்காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் நின்றதும் மடவார் தன்னின் மானம் காத்ததும் மாற்றார் விரட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளின் முன்னோடிகளை விலங்குண்ணாமல் அந்நாள் காத்ததும் ஆயுதமானதும் கைவேல் கைவேல்தானடா. கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா.